Friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் பருப்பு வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. பாருங்கள், இது கூடவே வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. குழம்பு தூள் வீட்லேயே அரைச்ச குழம்பு தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது நல்லா ஒரு மூணு தக்காளியை கட் பண்ணி எடுத்துருக்கேங்க, அதையும் போட்டுக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு ஒரு மூணு விசில் வரட்டுங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். பொங்கி சாம்பார் தாளித்து விட்டுடலாங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேங்க சாம்பாருக்கு. ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் கடுகு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. எப்போவுமே சாம்பாருக்கு கொஞ்சம் சீரகம் அதிகமாக போடணுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன் ஆயிலில். பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை ஒரு பத்து வெங்காயம், பூண்டு ஒரு நாலு தட்டி பூண்டு முழிச்சிருக்குங்க. அதுவும் கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் ஆயிலே போட்டுருங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஒரு இதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டிருக்கேங்க. இதுவும் வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பருப்பில் போட்டோம்லங்க தக்காளி, அதை எடுத்து நான் போட்டுக்கிறேன். தக்காளி ஆயிலில் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டுங்க. இந்த தக்காளியும் நல்லா வதக்கலாங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போது இதே ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காய் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் நான் ஒரு மூணு முருங்கைக்காய் எடுத்துருக்கேங்க. இப்போது நான் இந்த பருப்பு தண்ணியில் இருக்க தண்ணியை மட்டும் ஊற்றிக்கிறேங்க. பருப்பு லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். பருப்பு நல்லா நமக்கு வேகட்டும். முருங்கைக்காய் நல்லா வேகணுங்க நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம புளி சின்ன நெல்லிக்காய் சைஸை விட கம்மி தாங்க. கொஞ்சமாக தான் நான் புளி போடுவேன். தக்காளி தான் எப்போவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவேங்க. இது நல்லா வேகட்டுங்க காய். பாருங்கள், காய் வெந்துட்டுருக்கு. இப்போ ஒரு மூணு கத்திரிக்காய் மட்டும் நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன் இதுலேயே. அதுவும் வேகட்டும். சாம்பாருக்கு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டும் காய் வேகட்டுங்க, ரெண்டு காயும். பாருங்கள், காய் முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த வேக வச்ச பருப்பை போட்டுக்கலாங்க. பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதே ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ சாம்பாருக்கு நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். பாருங்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இந்த ஸ்டேஜ்லேயே நான் புளி சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்தேன்னு சொன்னலைங்க, கரைச்சி ஊற்றிக்கிறேன். ரொம்ப புளி ஊற்றக்கூடாதுங்க, அவ்வளோதான் நான் புளியை ஊற்றுறேன். அவ்வளோதாங்க, காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு சாம்பார். இப்போ க கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு சாம்பார் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். சூப்பரான ஒரு சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார் ரெடிங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.